விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல ராகுவோட இருக்கார். நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். நான்காம் இடம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, நல்ல லாபம் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. யாருடைய பணமாவது மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பொதுவாகவே விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மே மாதம் வரைக்கும் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. காரணம் என்னென்னா சனி பகவானுடைய பார்வை. ஏதாவது ஒரு ஜாப்பு, ஏதாவது ஒரு வேலை, வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு ஏதாவது ஒன்றை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன உழைப்பு அதிகமாக இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். இதுதான் காரணம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தனால் ஜெயிப்பீங்க. வழக்குகள் அதில் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கெட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக நிறைய லோனை தூக்கி சுமக்காதீங்க. இந்த வாரம் உங்களுடைய அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்தால் கூட தேவையில்லாத செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுமார். ஒரு பக்கம் நார்மல், இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி. ஸோ உங்களுடைய காதல் விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. லவ்வில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக இருங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட நிதானம் ரொம்ப முக்கியம். யாரையும் நம்புகிற மாதிரி இருக்கணும், யாரையும் நம்பாதீங்க. மற்றவங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரி இருக்கணும். சில விஷயங்களை நீங்களே முடிவெடுங்க. இந்த வாரம் இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் எங்கெல்லாம் அம்பாள் இருக்காலோ அம்பாளுடைய வழிபாடு, அது இல்லாமல் ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம்.